அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 3 தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தின் உயிர் மயங்கியியல் இயலோட முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். அகர ஈற்று பெயருடன் வன்கணம் அல்வழியிற் புணர்தல் குறித்து விளக்குக அப்படிங்கிறதுக்கு விளக்கம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அகர இறுதி பெயர்நிலை முன்னர் வேற்றுமை அல்வழி காச தாப்ப தோன்றின் தந்தம் ஒத்த ஒற்று இடைமிகுமே அப்படிங்கிறாங்க. அகரத்தை இறுதியாக உடைய பெயர் சொல்லுக்கு முன்னால் அல்வழி புணர்ச்சியில காசா தாப்பாக்களை முதலாக உடைய மொழிகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஒற்று தத்தம் ஒற்றுக்கள் இடைக்கண் வந்து மிகுந்துரும் அப்படிங்கிறாங்க. விளக்குரிது, விளச்சிறிது, விளப்பெரிது இதெல்லாம் பிரிக்கிறப்ப வில கூட்டல் குறிது, புணர்ச்சியில வரப்போ அல்வழி புணர்ச்சி விளக்குரிது என்று மாறுது. இது அகர ஈற்றுக்கான புணர்ச்சி. அடுத்து அகர ஈற்று வினையெச்சமும் இடைச்சொல்லும் வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக. இப்போ அகர ஈற்று வினையெச்சம் வினையெச்சமும் இடைச்சொல்லும் வல்லினத்தோட எப்படி புணரப்போகுது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்றாங்க. வினையஞ்சு கிளவியும் உவமக்கிளவியும் எனையன் எச்சமும் சுட்டின் இறுதியும் ஆங்க என்னும் உரையசை கிளவியும் ஞாங்கற் கிளந்த வல்லெழுத்து மிகுமே. அகர ஈற்று வினையெச்சமும் உவம உருபும் என்ற எச்சமும் சுட்டும் ஆங்க என்ற உரையசை கிளவியும், ஆங்கங்கிறத இங்க உரையசை கிளவிங்கிறாங்க என்று சொன்ன இந்த எல்லாமே வல்லெழுத்து மிக்கு வந்து முடியும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பாருங்களேன், வினையெச்சம் அகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சம் செய்ய வேண்டும் வாய்ப்பாடு கொண்ட வினையெச்சமாக இருக்கும். வாழ கூட்டல் கொண்டான், வாழ கொண்டான். அடுத்தது அகர ஈற்றில் முடியக்கூடிய செய்தன என்ற வினையெச்சம் தின்றென கடுமை நீங்கிற்று, தின்றென சோர்வு நீங்கிற்று, இதெல்லாம் இந்த வினையெச்சத்துக்கு உதாரணம். அடுத்தது வந்து எனவென் எச்சம் அப்படின்னு பார்க்குறப்போ கொள்ளென கொண்டான் அப்படிங்கிறது என என்ற எச்சம், இது எல்லாமே வினையெச்சம். அடுத்து அகரச்சுட்டு அக்கொற்றன், அச்சாத்தன், அத்தேவன், அப்பூதன். இப்போ இந்த மாதிரி இடத்துலலாம் வல்லினம் மிகுந்து வந்துடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அகரச்சுட்டு மென்கணத்தோடு புணர்தல். வன்கணத்தோடு எப்படி புணரும்னு பார்த்தோம். இப்போ மென்கணத்தோடு புணர்தல் கேட்குறப்போ சுட்டின் முன்னர் ஞ ம தோன்றின் ஒட்டிய ஒற்று இடைமுகுதல் வேண்டும். அகரச்சுட்டுக்கு முன்னர் ஞ ந ம என்ற மெல்லினங்களை முதலாக உடைய மொழிகள் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அத்தத்தம் ஒற்று இடைக்கண் மிகுந்துரும் அப்படிங்கிறாங்க. அது மெல்லினமாக இருந்தாலும் மிகும் அப்படிங்கிறாங்க. வல்லினம் தான் மிகும்னு அவசியம் இல்லை. அஞ்ஞாலம், ஆ கூட்டல் ஞாலம் அஞ்ஞாலம், ஆ கூட்டல் நூல் அந்நூல், ஆ கூட்டல் மணி அம்மணி, இது எல்லாமே அகரச்சுட்டு ஞ ந ம அப்படிங்கிற சொல்லல முடிஞ்சிருக்கு. நிலைமொழியோட இறுதி அப்படிதான் இருந்திருக்கு. அடுத்து அகரச்சுட்டு இடைக்கணத்தோடு புணர்தல், இடையினத்தோடு புணர்தலுக்கு விளக்கம் கேட்குறப்போ யாவ முன் வரினே வகரம் ஒற்றும். அகரச்சுட்டு இடையினத்தோடு எகரத்தோடைய வகரத்தோடையும் வர்றப்போ அல்வழி முடிவு பெற்று வரும். அ கூட்டல் யாழ் அவ்யாழ், அ கூட்டல் வலை அவ்வலை, அகரச்சுட்டு இடையினம் வர வகர ஒற்றை பெற்று வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகரச்சுட்டு உயிர் கணத்தோடு புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ உயிர் முன் வரினும் ஆகியல் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அகரச்சுட்டின் முன்னர் உயிரெழுத்து முதல் மொழி வந்துச்சுனாலும் வகர ஒற்றே வந்துரும் அப்படிங்கிறாங்க. அ கூட்டல் வடை அவ்வடை, அ கூட்டல் வாடை அவ்வாடை, அ கூட்டல் இலை அவ்விலை அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்தது அகரச்சுட்டு சுட்டுதல் செய்யுளில் எப்படி நீளுதும் நீண்டு வரும் அப்படின்னு சொல்லி கேட்கறது சொல்றாங்க. அகரச்சுட்டு செய்யுளில் நீடல் குறித்து விளக்குகங்கிறப்போ நீட வருதல் செய்யுளில் உரித்து அகரச்சுட்டு செய்யுளில் நீண்டு வரும் அப்படிங்கிறாங்க. செய்யுள் வர்றப்ப மட்டும் அது வந்து நீண்டு வரும். அடுத்தது சாவ மொழியுடன் வன்கணம் புணர்தல் குறித்து விளக்குக. சாவ என்னும் செயயன் எச்சத்துடன் இறுதி வகரம் கெடுதலும் உரித்தே அப்படிங்கிறாங்க. சாவ என்னும் சொல்லப்படும் செயவென்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்திற்கு இறுதிக்கண் என்ற அகரமும் அது ஊர்ந்து வரக்கூடிய வகரமும் கெடாது நிற்றலே அன்றி கெட்டு முடிதலும் உரியது. கெடாமலும் இருக்கும் கெட்டும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு விளக்கம் வந்து சாக்குத்தினான், சாச்சீரினான், இது எல்லாமே அதற்கான விளக்கமாக வச்சுக்கலாம். சா அவ அப்படிங்கிற சொல்லுக்கான வினையெச்சத்துக்கான விளக்கம் புணர்ச்சி. அடுத்து அகர ஈறு இயல்பாய் முடிதல் குறித்து விளக்கம். அகர ஈறு எப்படி இயல்பா முடியும்? அன்னை என்னும் ஓமக்கிளவியும் அண்மை சுட்டிய வினைநிலை விழிநிலை கிளவியும் செய்மன என்னும் தொழில் இரு சொல்லும் ஏவல் கண்ணிய வியங்கோட் கிளவியும் செய்த என்னும் பெயரெஞ்சு கிளவியும் அம்மை என்னும் உரைபொருட்கிளவியும் பலவற்று இறுதி பெயர்கொடை உளப்பட அன்றி அனைத்தும் இயல்பென மொழிப. இங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? அன்னை என்ற உவமையும் இடைச்சொல்லும் அண்மை விழிப்பெயரும் செய்மன என்னும் முற்று வினையும் ஏவலை கருதி வரக்கூடிய வியங்கோள் வினை முற்றும் செய்த என்னும் வாய்ப்பாட்டு இறந்த கால பெயரச்சமும் செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சமும் அம்மா என்னும் பொருளை தரும் உரையசை இடைச்சொல்லும் பன்மை பொருளை தரும் அகரையீற்று பெயர்களும் ஆகிய இந்த அனைத்து சொற்களும் இயல்பாக முடிஞ்சிரும். பொன் அன்ன குதிரை, செந்நாய், தகர் பன்றி எனவும், அடுத்தது தா போ எனவும், உண்மன குதிரை, இந்த மாதிரி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்றாங்க. பொன்னன்ன குதிரை, செந்நாய், இதெல்லாம் அதற்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி அண்மை சுட்டு கேளுக்கு சொல்கிறப்போ ஊர கேள் அப்படிங்கிறதும் அதற்கு உதாரணமாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே இயல்பாக வந்துடும்.
அடுத்து வாலிய இறுதி எகரம் கெடுதல் குறித்து விளக்குக. வாலிய என்னும் சேயன் கிழவி இறுதி எகரம் கெடுதலும் உரித்தே. இந்த வாலிய அப்படிங்கிற அந்த வியங்கோல் வினை முற்று, இது வந்து ஏவல் கண்ணிய வியங்கோல் முற்று இறுதிக்கண் நின்ற அகரமும் எகர ஒற்றும் கெடாது நிற்றலே அன்றி கெட்டு முடிதலும் உண்டு. வாலி கொற்றா அப்படிங்கிற வாலியங்கிறதுல இருக்க எகரம் கெட்டு போய் வாலி கொற்றான்னு மாறும். வாலி சாத்தா, வாலி தேவா, வாலி பூதான்னு வரும். அடுத்து அம்மை இறுதி அகரம் நீடல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ உரைப்பொருட்கிளவி நீட்டமும் வரையார். அம்மை என்னும் உரையசை இடைச்சொல்லின் இறுதி அகரம் தன் இயல்பில் நிற்றலே அன்றி இயல்பாக வரும், நீண்டும் வரும் அப்படிங்கிறாங்க. அம்மா சாத்த, அம்மா சாத்தா, அம்மா வளவா அப்படின்னு சொல்லி இயல்பாகவும் வரும், நீண்டும் வரும். அம்மா கொற்றான்னு வரும், அம்மா கொற்றான்னு வரும். அடுத்து பல சில என்னும் செய்யுள் முடிவு குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்ப பலவற்று இறுதி நீடு மொழி உளவே செய்யுள் கண்ணிய தொடர்மொழியான. அதே மாதிரிதான் பல சிலவுக்கும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பலவை பார்க்குறப்போ ஒன்றோடொன்று தொடர்ந்து நின்று செய்யுளாதலை கருதிய மொழிக்கண் பலவற்றை குறிக்கும் இந்த பகர பல அப்படிங்கிற அகர ஈற்று சொற்களுள் சில நீண்டு முடிதலும் உண்டு அப்படிங்கிறாங்க. பலாம் சிலாம் அப்படின்னு சொல்லி வரும். பலவும் சிலவும் அப்படிங்கிறத பலாம் சிலாம் அப்படின்னு சொல்லி நீளலாம். அது மாதிரி பல சில தம்முன் தாம் புணர்தல் பற்பல அப்படின்னு வரும் இல்லையா, அதை விளக்குறாங்க. தொடரல் இறுதி தம்முன் தாம் வரின் லகரம் ரகர ஒற்று ஆதலும் உரித்து. பல சில என்பது பற்பல, பல்படை, பல்யானை, பல்லாறு இதெல்லாம் அதற்கு உதாரணமாக சொல்லலாம். சில் யானை, சில்லாறு, சின்னால். பல சில வெள்ளெழுத்து விகற்பமாதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ வல்லெழுத்து இயற்கை உரலத் தோன்றும். பல சில இரண்டுக்கும் பொது விதியான எய்திய இந்த வல்லெழுத்து அப்படிங்கிறது இயல்பாகவும் மிகுந்தும் மிகாமலும் வரும். பல பல, சில சில, பல பலன்னு வரும், சில சிலன்னு வரும். வல்லெழுத்து மிகுந்தும் வரலாம், மிகாமலும் வரலாம். வல்லெழுத்துக்கு மட்டும் இது விதிவிலக்கு. அடுத்து அகர ஈற்று பெயர் முன் வன்கணம் வேற்றுமையிற் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ வேற்றுமை கண்ணும் அதனோரற்றே, வேற்றுமைக்கும் அதே விதிதான். அகர ஈற்று பெயர் வேற்றுமை கண் வன்கணத்தோடு புணர்ந்து வர்றப்போ இருவிழ கொற்றான், இருவிழச்சாத்தன், இருவிழ தேவன். இப்போ வல்லினம் அங்கே மிக்கு வந்திருக்கு, மிக்கு முடியும் அப்படின்றாங்க. அடுத்து அகர ஈற்று மரப்பெயர் முன் மென்கணம் மிகுதல், மரப்பெயர் கிளவி வெள்ளெழுத்து மிகுமேங்கிறாங்க. விலங்கோடு அகரத்தில் முடியக்கூடிய அகர ஈற்று மரப்பெயர்களுக்கு மெல்லினம் மிகும். வில கூட்டல் கோடு விலங்கோடு, வில கூட்டல் தோல் விளத்தோ விளந்தோல், வில கூட்டல் பூ விளம்பூ, இதெல்லாம் அகரத்தில் முடிந்த மரப்பெயர் விளம்பரம். அடுத்து மக இன் சாரியை பெறுதல் குறித்து, மக அப்படிங்கிற சொல் இன் சாரியை பெற்று வரும். மகப்பெயர் கிளவிக்கு இன்னே சாரியைங்கிறாங்க.
அதான் மக என்னும் அகர ஈற்று பெயர் வேற்றுமை கண் இன்சாரியை பெற்று வரும். மகவின் கண் அப்படின்னு சொல்லி இன்சாரியை வரும். இன்சாரியை மட்டும் இல்லாமல் அத்துச்சாரியையும் வரும் அப்படிங்கிறதையும் இங்கே கூடுதலாக நமக்கு விளக்குறாங்க. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து மக அத்துச்சாரியை பெறுதல் குறித்து விளக்கு. அத்து அவன் வரினும் வரைநிலை இன்றே. இந்தான் வரணும்னு அவசியம் இல்லை, அத்தும் வரலாம், அது வந்து தவறு கிடையாது அப்படின்றதையும் சொல்றாங்க. அடுத்து பல வற்றுச்சாரியை பெறுதல். பல அப்படிங்கிற சொல் வந்து வற்றுச்சாரியை பெறுதல் குறித்து விளக்க. பலவற்று இறுதி உருபு இயல் நிலையும் அப்படிங்கிறாங்க. பலவற்று கோடு, பலவற்று செவி, பன்மை பொருளை உணர்த்தும் அகரையீற்று சொற்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உருபியலில் சொன்ன மாதிரி வற்றுச்சாரியை பெறும். ஏற்கனவே நம்ம உருபியலில் பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே வற்றுச்சாரியை பெற்று வந்துடும் அப்படின்றத நினைவு ஊட்டுறாங்க. அடுத்தது ஆகார ஈற்று பெயர் அல்வழியில் புணர்தல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ ஆகார இறுதி அகர இயற்றே. ஆகார ஈற்று பெயர் அல்வழி கண் அகர ஈற்று வழி அல்வழி இயல்பாய் தத்தம் ஒற்றி ஒத்த ஒற்று இடையில வந்துடும் அப்படிங்கிறாங்க. தாரா கடிது, தாரா சிறிது, தாரா தீது, தாரா பெரிது, இங்கே எல்லாமே ஆகார ஒற்று. அதோட இனமானத்தோட இனத்தோட வந்து அதோட ஒற்றோட வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆகார ஈற்று பெயர் அல்வழியில் புணர்தல் குறித்து எழுதுகங்கிறப்போ தான் நமக்கு அதாச்சும் சொல்லிட்டாங்க, ஆகார இறுதி அகர இயற்றே அப்படின்னு சொல்லி. அடுத்து செய்யா என்னும் வினையெச்சம் வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ செய்யா என்னும் வினையெஞ்சு கிளவியும் அவ்வியல் தெரியாது என்பனார் புலவர். செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினைச்சொல் ஒன்றுக்கு வினைச்சொல்லும் வல்லெழுத்து மிக்கு முடியும், அது அதோட இயல்பு தெரியாமல் வந்துடும். உண்ணா கூட்டல் கொண்டான், உண்ணா கொண்டான், உண்ணா சென்றான், உண்ணா தந்தான் அப்படின்னு சொல்லி வந்துடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆகார ஈற்று உம்மை தொகை முடிவு குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ உம்மை எஞ்சிய இருபெயர் தொகை மொழி மெய்மையாக அகரம் மிகுமே அப்படிங்கிறாங்க. உம்மை உம் விகுதி வரக்கூடிய அந்த இருபெயர் தொகை சொல்லுக்கு இடையில தவறாது அகரம் வந்து வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆகார ஈற்று உம்மை தொகைக்கும் இது முடிவா சொல்றாங்க. உவா அ 14 இங்க வன்கணம் மிகுந்து வந்திருக்கு. இரா அ வழுதுனங்கா இது இயல்பா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆகார இரு இயல்பாய் முடிதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ ஆவும் மாவும் விழிப்பெயர் கிளவியும் யாயன் வினாவும் பலவற்று இறுதியும் ஏவல் குறித்த உரையசை மியாவும் தன் தொழில் உரைக்கும் வினாவின் கிளவியோடு அன்றி அனைத்தும் இயல்பான மொழிவ அப்படிங்கிறாங்க. எங்கெல்லாம் இயல்பாகும் அப்படிங்கிறப்ப ஆ மா அப்படிங்கிற அந்த பெயர் சொற்கள் வர்ற இடத்துலையும் விழிப்பெயர்கள் சேய்மை விழியா வரக்கூடிய பெயர்களும் யா என்ற வினா பெயர் வர்றதுக்கு முன்னாலையும் ஆகார ஈற்று முற்றா வரக்கூடிய சொற்கள்லையும் உரையசை கிளவியிலையும் தன் தொழில் உரைக்கக்கூடிய அந்த வினா பெயர்லையும் இந்த இயல்பாக வந்து முடிஞ்சிருங்கிறாங்க. ஆ குறிது, மா குறிது, இங்கே வந்து ஆ மா அப்படிங்கிறது இயல்பாக வந்திருக்கு. அடுத்து விழிப்பெயர் ஊரா கொள் அப்படிங்கிறது விழிப்பெயரை இயல்பாக வந்திருக்கு. யா அப்படிங்கிற வினாவுக்கு முன்னால் யா குறிய அப்படிங்கிற வினாவுக்கு முன்னால் இயல்பாக வந்துடும். அது மாதிரி ஆகார ஈற்று முற்று வினா உண்ணா குதிரை இந்த இடத்துலையும் இயல்பாக வந்துடும். அடுத்தது மியா கேன்மியா கொற்றா மியாங்கிற உரையசை கிளவிக்கு முன்னால். அதே மாதிரி தன் தொழில் உரைக்கும் கிளவி அப்படின்னு பார்க்க தனது தொழிலை அறிவிக்கும் சொல்லோடு வரும் ஆகார ஈற்று பெயருக்கு முன்னாலேயும் இயல்பாக வந்துடும். உண்கா கொற்றா இந்த இடத்துலலாம் வந்து ஆகார ஈறு இயல்பாகவே வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆகார ஈற்று பெயர் வேற்றுமையிற் புணர்தல் அப்படிங்கிறப்ப வேற்றுமை கண்ணும் அதரோரற்றை வேற்றுமை புணர்ச்சிலையும் அதே இயல்பு தான். ஆகார ஈற்று பெயர் அல்வழிக்கண் மட்டுமன்றி வேற்றுமை கண்ணிலையும் அகர ஈறு எப்படி வரும் அப்படிங்கிறப்போ அல்வழியோடு ஒரு தன்மையாய் வல்லெழுத்து மிகுந்து வரும் அப்படிங்கிறாங்க. தாரா கால், தாரா சிறகு, தாரா தலை, தாராபுரம் அப்படிங்கிறதெல்லாம் இதற்கு உதாரணமாக கொடுத்துருக்காங்க. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.